அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி பன்னிரெண்டாம் இடத்துலலாம் ஆயில் காரங்கன் கெடுப்பான், அவங்களுடைய ஆயிலை கெடுப்பான். அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல சல்லி உங்களுடைய எலும்பு பிரச்சனை, மஜ்ஜை பிரச்சனை, உடல் நலத்தை அப்படியே குன்றி போவது, இதுக்கான ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாக்கும். ராகு அங்கே பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், உங்களுக்கு தலை வலி, பின்னாடி முதுகு வலி இதெல்லாம் அதிகப்படுத்திடுவான். அதனால் ஆயிலை பங்கப்படுத்துவான். அதனால் இந்த டயத்தில் நம்மளுடைய அபிராமி கோயிலில் திருக்கடையூர் போயிட்டு அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த வகையில் நிறைய ஆயுள் காலங்கள் நல்லா இருக்கும். அதற்கு பிறகு எழுபத்தி ரெண்டு வயதில் உள்ளவங்களுக்கு ஆயுள் கண்டிப்பாக பங்கமாகவே ஆயிடும். ரொம்ப கவனம். அதுக்கு அந்த பார்க்கக்கூடிய சூழ்நிலை வேணாம். உடல் நலத்துக்கு தேவை அமைதியான மனமும். அந்த டயத்தில் தான் பிள்ளை குட்டிக்கிட்ட சண்டை, பேரம்பேத்திட்ட சண்டை, வீட்டை விட்டு வெளியில் போவது. இந்த காலகட்டத்தில் அறுபது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை ஆகிடும். ஏன்னா அந்த சனி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் உள்ளது வெளியே கொண்டுட்டு வந்து பயங்கரமான கஷ்டப்பட வச்சிடும்.